அருமையானவர்களே, நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தை பொறுத்தவரையில் இதில் ஒரு முக்கியமான ஒரு இபாதத் இருக்கிறது. இந்த ஹதீஸ் அஹ்மத், திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன், எவர் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க செய்வாரோ, கான லஹு மிஸ்லு அஜ்ரி, அந்த நோன்பாளியுடைய கூலி இவருக்கு இருக்கிறது. அந்த நோன்பாளியுடைய கூலியில் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது. ஏன்னா பயந்துடக்கூடாதா இல்லையா? இவர் வேற ஒரு வீட்டுல போய் நோன்பு திறந்துட்டு அட ஏன கூலியெல்லாம் அவருக்கு போதுன்னு சொன்னா, அப்ப நபி அவங்க என்ன சொல்றாங்க? அவரது கூலியில் எதுவும் குறைக்கப்பட மாட்டார். ஆனா நறுமையானவர்கள், நோன்பாளியுடைய கூலி என்னது? நோன்பாளியுடைய கூலி இவ்வளவுன்னு சொல்லப்படலை. எந்த இபாதத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் அந்த இபாதத்துக்கு என்ன சொல்லப்படுது? பத்து முதல் எழுநூறு எழுநூறு மடங்கு வரை பெருக்கி கொடுக்கப்படும். அல்லாஹ் சொல்றான். இபாதத்தை சொல்லும் பொழுது அது கூட பாருங்க, பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை நான் பெருக்கி கொடுப்பேன். இல்ல சியாம், நோன்பை தவிர. நோன்புக்கு அல்லாஹு தஆலா இவ்வளவு என்று வாக்களிக்கவில்லை, அது எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒருவரை நாங்கள் நோன்பு துறக்க வைப்போம் என்று சொன்னா அதே கூலி கிடைக்கும். அவ்வளவு ஒரு மகத்தான ஒரு இபாதத் வணக்கம் தான் நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைத்தல். ஒரு ஏழைகள் பசியோடு கஷ்டத்தோடு நமது ஊர்களில் இருப்பார்கள், அவர்களுக்கு அப்படியான ஏற்பாடுகள் செய்தல், அதெல்லாம் மகத்தான ஒரு கூலியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம் என்பதை இந்த ஹதீஸினூடாக பார்க்கிறோம். அதே போன்று அடுத்ததாக நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா, இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை பொறுத்தவரையில நாம் பிறரிடம் நோன்பு திறக்கும் பொழுது ஓதுவதற்கு விசேஷமாக ஒரு துவா இருக்கிறது. அஃப்தர இந்தக்கும் சாயிமூன் வாக்கல தஆமுக்கும் அபரார் வசல்லத் அலைக்கும் மலாயிகா. இந்த ஹதீஸ் அஹ்மத் இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. அதாவது நோன்பு திறக்கக்கூடியவர்கள் உங்களோடு நோன்பு திறந்தார்கள், நல்லவர்கள் உங்களோடு சாப்பிட்டார்கள், மலாய்க்காமார்கள் உங்களுக்கு அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள் என்று வரக்கூடிய இந்த துவா ஒருவர் பிறரிடத்திலே நோன்பு திறக்கின்ற பொழுது ஓத